Nigazh நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு இந்த புது வருஷத்தை முன்னிட்டு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட கொண்டு வந்திருக்கேன் நான். ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து நம்ம அந்த டெலிஃபோன் அப்படின்ற ஒரு முறை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எஸ்டிடி பூத் இருக்கும். அந்த எஸ்டிடி பூத்துல வந்து நம்ம வந்து போய் லைன்ல நின்று பேசிட்டு இருந்தோம். அதாவது உள்ளுக்குள்ள பேசுறது மட்டும் வந்து லோக்கலு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வெளியூர், அது வந்து அதாவது திருச்சியில இருந்து சென்னை பேசினா கூட அது வந்து எஸ்டிடி, ஐஎஸ்டிடி இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள்லாம் இருந்தது. அது அப்படியே மாறி பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த ரிலையன்ஸ் வந்து ஒரு போனை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி அந்த ஐநூறு ரூபாய் ஹேண்ட்செட் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அது எல்லாத்துக்கும் தெரியும். அது நிறைய பேர் வந்து அதை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த பிஎஸ்என்எல் இந்த செங்கல் மாதிரி இவ்வளவு பெரிய செட்டை வச்சுக்கிட்டு அதுக்கு வந்து ஒரு அமௌண்ட், ஒரு இன்கமிங்க்கு இவ்வளோ, அவுட் கோயிங்க்கு இவ்வளோ, அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஆறு ரூபா எட்டு ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் எல்லாம் இருந்தது. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு பரிமாற்றம் வந்து ஒரு பேஜர் அப்படின்னு வந்து மெசேஜ் எல்லாம் வரும். அது ஒரு காலகட்டத்தில் இருந்தது. இது எல்லாம் மாறி இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நவீனமயமான ஆண்ட்ராய்டு செல்போன்கள்ஸ், இந்த பட்டன் கிட்டன்லாம் மாறி ஆண்ட்ராய்டு செல்போன்ஸ். இப்போ இதுல வந்து நமக்கு என்ன அப்டேட்ஸ் அப்படின்னா நம்ம நிறைய படம் பார்க்குறோம், நிறைய செலவு பண்ண டேட்டா செலவு பண்றோம், எதா இருந்தாலும் நம்ம பேங்கிங், டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பயன்படுத்திக்கிறோம். Right, okay. இதுல இப்ப என்ன பிரச்சனையா உனக்கு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஆஹ் அதாவது பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த டூ ஜி அலைக்கற்றை, த்ரீ ஜி அலை, ஃபோர் ஜி, ஃபைவ் ஜி இந்த மாதிரி எல்லாம் வளர்ந்துட்டு வருது. இன்னும் சிக்ஸ் செவன்லாம் போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த டூ ஜிக்கும் த்ரீ ஜிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது நமக்கு தெரியும். டூ ஜியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த பட்டன் போனை நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணிட்டு நிறைய பேர் வந்து ஒரு மிஸ் call கொடுத்தே வந்து காலத்தை ஓட்டிட்டு இருந்தாங்க. அந்த கதையெல்லாம் உண்டு, நிறைய உண்டு. ஒரு மெசேஜ் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து ஒரு குறைந்த குறைந்த கட்டணமா இருந்தது. அதுக்கு அடுத்து வந்து என்னாச்சு, இந்த த்ரீ ஜி அப்படின்னு சொல்லி வந்தவுடனே ஒரு டேட்டா பேக்கை இது கூட ஆட் பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா த்ரீ ஜி ஃபோன் அப்படின்னு சொல்லும்போது நீங்க ஒரு ஒரு ஜிபி ரெண்டு ஜிபி வச்சுக்கோங்க, இதுக்கு வந்து மாசம் இவ்வளவு கட்டணம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல நம்ம என்ன பண்றோம், சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஜிபியை வச்சுட்டு ஒரு மாசம் காலம் ஓட்டினவங்க எல்லாம் இருக்காங்க. அடுத்து அது அப்படியே ஃபோர் ஜியா மாறிச்சு, ஃபைவ் ஜின்னாங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பேக் திட்டம், ஒரு நாளைக்கு அன்லிமிட்டட் ஒன்றரை ஜிபி ரெண்டு ஜிபி இதுக்கு வந்து இவ்வளவு கட்டணம். ஆனா உங்களுக்கு நெட்டு இல்லாம, இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லாம உங்களுக்கு பேக்கேஜ் கிடையாது. இல்லப்பா எனக்கு வேணாம் வேணாம் இன்டர்நெட் இதே வேண்டாம், நான் வந்து இன்டர்நெட் போனே வச்சுக்கல, நான் வெறும் பட்டன் போன் தான் வச்சிருக்கேன், எனக்கு எதுக்கு, எனக்கு வெறும் இதை மட்டும் கொடு அப்படின்னா, வாய்ஸும் sms மட்டும் கொடுன்னா இல்லை, நீங்க வந்து இதை வாங்கியே ஆகணும், நீ யூஸ் பண்ற யூஸ் பண்ணலாம், அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. அதாவது நம்ம மக்கள் கிட்ட இருந்து இந்த Jio, Airtel, Vodafone நிறுவனங்கள் எவ்வளோ பிடுங்க முடியுமோ அவ்வளோ பிடுங்குது. அடா போன மாசம் முந்நூறுரூவா கட்டிட்டு இருந்தான், இன்னும் ஒரு மூணு மாசம் கழிச்சுன்னு சொன்னா முந்நூறுரூவாயை கட்டிட்டு இருக்கானே, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா பேக் போடு அப்படின்னு சொல்லி பேக் வேல்யூ மாத்துறாங்க. மாத்திட்டு இவ்வளோ கட்டணம் கட்டணம் அப்படின்னு. இதெல்லாம் கவனிக்கிறதுக்கு யாருமே ஆள் இல்லையா, அதை கேட்கறதுக்கு யாரும் நாதியே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கலாம். இருக்காங்க. இதுக்கு கட்டுப்பாட்டை இதை வந்து உருவாக்குறதுக்காக டிஆர்ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பு தான் எங்க டவர் வைக்கலாம், இவங்களோட கட்டணங்களை எப்படி உயர்த்துறாங்களா, குறைக்கிறாங்களா, கூட்டுறாங்களா இப்படின்றத பாக்குறதுக்கான ஒரு அமைப்பு. இப்ப விலை ஏத்துறாங்கன்னா அவங்க வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி குறைச்சிடுங்க, இவ்வளவுதான் வைக்கணும், இவ்வளவுதான் நிர்ணயம் பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்றவங்க இவங்க தான் இந்த டிஆர்ஐ. இவங்க என்ன சொல்றாங்க, இப்ப வந்து இந்த கட்டணங்கள்ல குறைக்கணும், ஏன் வந்து நீங்க வந்து இந்த டேட்டா பேக்கை ஆட் பண்றீங்க, டேட்டா பேக் இல்லாம வந்து நீங்க ஒரு பேக்கேஜ் கொடுங்க, sms மொபைலுக்கு மட்டுமே இவங்க வந்து இவ்வளவு கட்டினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கட்டணத்தை நிர்ணயிங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. விரைவில் அது வரப்போகுது. இது இல்லாத இன்னொரு ஒரு அடிஷனல் தகவல் உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த சேட்டலைட் போன் சேட்டலைட் போன்னு நீங்க சினிமால எல்லாம் பார்த்திருப்பீங்க. அதுல பெரும்பாலும் வில்லன்கள்லாம் வந்து அந்த சேட்டலைட் போன் வச்சிருப்பாங்க. இந்த சேட்டலைட் போனு என்ன அப்படின்றது நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. அந்த சேட்டலைட் போன்ல ட்ராக் பண்ண முடியாது அவர் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை அப்படியே சினிமா காட்டுவாங்க, சுத்திட்டு இருக்குங்க. ஒரு டைம் வந்து அவர் மலேசியால இருந்து பேசுறாரு, ஒரு டைம் சிங்கப்பூர்ல இருந்து பேசுறாரு, ஒரு டைம் சிலோன்ல இருந்து பேசுறாரு, இப்படியெல்லாம் வந்து அந்த இது சுத்திட்டே இருக்கும். அவன் எங்க இருந்து பேசுறாரு அப்படின்றத சேட்டலைட் போன்ல கண்டுபிடிக்க முடியாது. காரணம் என்னன்னா, அந்த சேட்டலைட் போனுக்கு வந்து சேட்டலைட் வந்து டைரக்ட் கனெக்ஷன், அதுக்கு வந்து நெட்டு தேவை கிடையாது. அந்த மாதிரி இப்போ ஒரு போன் வரப்போகுது. அதாவது நோ ரீச் சார்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, அதுக்கு பவர் கிடையாது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா சோலார் பவர்ல இயங்குற ஒரு ஃபோன். அதே மாதிரி நம்ம சிம் கார்டெல்லாம் எதுவுமே தேவையில்லை, நேரடியாக நம்ம நம்பர் போட்டோம்னா டைரக்ட் டு சேட்டலைட். இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இப்போ அது இன்னும் கொஞ்சம் காலத்துல வரப்போகுது. இந்த மாதிரியான ஒரு ஒரு முறை வந்து ஒரு அமெரிக்காவை சார்ந்த ஒரு கம்பெனி வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோனை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இருக்கு இப்போ. ஆனா அதெல்லாம் வந்து பெரிய பெரிய பணக்காரங்க அந்த மாதிரி உள்ளவங்க வச்சிருக்காங்க. நம்ம வந்து பயன்படுத்த கொண்ட எளிதான முறையில வடிவமைக்கப்பட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோன் வரப்போகுது. இது வந்து இது அட்வான்ஸ் தகவல் உங்களுக்கு. இருந்தாலும் இப்போ வந்து முக்கியமான நம்மளோட விஷயம் என்னன்னா, இந்த ஃபோனுக்கும் பேசுறதுக்கும் sms மட்டுமே ஒரு பேக் வந்ததுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். அதாவது இன்னைக்கு கிராமப்புறத்துல இருக்கவங்க பாதி பேர் வந்து பட்டன் ஃபோன் தான் வச்சிருக்காங்க, அவங்களோட பணம் மிச்சமாகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய வயசானவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்க ஜஸ்ட் வந்து ஒரு ஃபோன் மட்டும் தான் வச்சிருப்பாங்க. அவங்க பசங்க எங்காவது இருப்பாங்க, அவங்க ஏதாவது பேசினாங்கன்னா இவங்க ஆன் பண்ணி ஃபோன் மட்டும் தான் பேச முடியும் உங்களால. சில பேருக்கு வந்து திருப்பி ரிப்ளை கூட பண்ண தெரியாது நம்பர் போட்டு. இவங்களுக்கெல்லாம் வந்து எதுக்கு இந்த நெட் பேக்கேஜ்? நிறைய பேர் இருக்காங்க. இதுல இன்னும் சொல்லப்போனா இந்த அன்லிமிட்டெட் பேக் அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ ஒரு நாளைக்கு ஒன்றரை ஜிபி இருக்கு, இந்த ஒன்றரை ஜிபி எப்படி காலி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சே வந்து நிறைய பேர் போனை நோண்டி நோண்டி கண்ணு கெட்டு போயிருது. தேவையில்லாத விஷயங்களை இன்டர்நெட்ல போய் பாக்குறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு வகையில சமூகத்துக்கு கேடாத்தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு திட்டம் விரைவில் வர இருக்குது. அதை உங்களுக்கு நான் அப்டேட் பண்றதுக்காக தான் இந்த தகவலை சொல்லியிருக்கேன். இந்த இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட பதில் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை முடிஞ்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வேற ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.